பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனை நடக்கும் போது பெண்கள் வந்தா நவந்து நிற்போம் ஒதுங்கி நிற்போம் ஆனால் ஒரு பெண் வேட்பாளர் இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க மேடையில இருக்கும் போது கண்ண கொண்டு எரியற ஆபாசமா பேசுறனா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டு இருக்கு பிரிச்சு பாருங்க மக்களே பிரிச்சு பாருங்க நீங்க உட்கார்ந்து இருக்க வேட்பாளர் உட்கார்ந்து இருக்க வேட்பாளர் உங்க வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடி அடிப்பட்டிருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க அப்ப ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற சமூக நீதியா

இந்த பாருங்க இந்த மண் எப்படிப்பட்ட மண் இந்த மண்ணை எப்படிப்பட்ட மண்ணாக மாற்றப்பட்டிருக்கின்றது நமக்கு இதுவரை அறப்புறும் பாரா என்ற தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் கூட இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இல்ல முதல் முறையாக இதில் புரட்சி செய்தது நாம் கட்சி ஒரு இஸ்லாமியரை பெண் வேட்பாளராக இந்த மண்ணில் நிறுத்திருக்கு ஒரு பெண் வேட்பாளராக நிறுத்திருக்கு ஆனால் இந்த பெண் வேட்பாளர் மேலே இருக்கும்போது இந்த பெண் வேட்பாளருக்கு எதிராக நான் கேட்கிறேன் இன்னைக்கு எல்லாத்திலும் லவி போயிட்டு இருக்கு இதே திமுக ஐயா